omsakthi. அனைத்து சக்திகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நவராத்திரி விழாவின் 5ஆம் நாளான இன்று சப்த கன்னியருள் நடுநாயகமாக வீற்றிருக்கும், அந்த பக்கம் 3 கன்னியர், இந்த பக்கம் 3 கன்னியர், நடுவில் கம்பீரமாக வீற்றிருக்கும் அன்னை வைஷ்ணவி Adhiparasakthi க்கு இன்று அலங்காரமாக செய்யப்பட்டுள்ளது. அதாவது சுயம்பு அன்னைக்கு சிறுதானிய காப்பை காப்பாக அணிந்திருக்கின்றார்கள். இந்த வைஷ்ணவி என்ற தேவி, வைஷ்ணவம் என்றாலே திருமாலை தான் குறிக்கும். அந்த வைஷ்ணவ திருமாலையும் லக்ஷ்மியும் கொண்ட பாற்கடலில் எப்பவும் திருமால் அந்த பாம்பு படுக்கையில் வீற்றிருப்பார். அப்பொழுது பக்கத்திலேயே இருக்கக்கூடியவர் லக்ஷ்மி தேவி. இந்த இரண்டு பேருடைய அம்சமாக அவதாரம் செய்திருப்பவர் தான் வைஷ்ணவி. இந்த வைஷ்ணவி என்ற சக்தியானவள் திருமாலினுடைய சக்தியும் லக்ஷ்மி தேவியினுடைய சக்தியையும் கொண்ட உருவமாக 4 கரங்களை கொண்டிருக்கின்றார். 4 கரங்களில் மேல் 2 வலது கரம் இடது கரத்தில் பார்த்தீங்கன்னா திருமாலுக்கு சங்கு சக்கரம் இருக்கும் இல்லையா? சக்கரத்தை வலது கையிலும் வலது கரத்திலும் சங்கை இடது கரத்திலும் வைத்து கொண்டிருப்பார். அதே போலவே இந்த அம்மாவுக்கும் வலது கரத்தில் சக்கரம், இடது கரத்தில் சங்கு. அடுத்தது 4 கைகள் இருப்பதால் கீழே இருக்கக்கூடிய 2 கரங்களுக்கும் ஒன்று அபயக்கரம், இன்னொன்று தண்டம். அதாவது தண்டத்தை கையிலே ஏந்திருக்கு. ஏன்னா போருக்கு போகிறாங்க இல்லையா? போருக்கு போகும்போது இதெல்லாம் இருக்கணும். சங்கு ஊதி, சக்கரத்தால் ஏவி, தண்டத்தால் அடித்து அந்த அரக்கர்களெல்லாம் அழிக்கணும் இல்லையா? அதுக்காக இந்த சக்கரங்களோட தான் போவாங்க. இந்த அரக்கர்களை அழிக்க 2 கை போதாது, எத்தனை கை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வல்லமை படைத்தவர்கள். அதனால் அம்மா பராக்கிரமமாக. அடுத்து திருமாலுடைய வாகனம் எது? கருட வாகனம். இந்த கருடம் மேலே நீங்கள் இன்னைக்கு கருவறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது அலங்காரம். கட்டாயம் எல்லாரும் பாருங்கள். இந்த கருடத்தின் மேலே உக்காந்து இடது காலை மடக்கி வலது காலை ஊனி அப்படி கம்பீரமாக உட்காந்துருக்கிற காட்சியை பார்த்தாவே அப்படியே தயாராக ஒரு போருக்கு செல்லக்கூடிய போர் வீரன் போல அந்த வைணவி அம்மா காட்சி கொடுக்கிறார்கள். போருக்கு போனால் எவ்வளோ ஆக்ரோஷம் இருக்கும், அவ்வளோ ஆயுதங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றத்தை, அந்த கம்பீரமான தோற்றம் இருக்கிறதுனால தான் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை பெண்களுக்கே இருக்கிறது. இப்போ குடும்பத்தை கணவனுடைய ஊதியத்துக்கு ஏற்றாற் போல சிக்கனமாக செலவு செய்கின்ற பாங்கு, அடுத்தது குழந்தைகளை நல்ல முறையில் பெற்றெடுத்து அவர்களை கல்வி போதிக்கும் போது அந்த பெண் ஒரு ஆசிரியையாகவும் இருக்கிறா. அவங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதில் ஒரு வேலைக்காரியாகவும் இருக்கிறா. அதால் எப்படிப்பட்ட ஒரு நபரும் அந்த தாய் என்ற ஸ்தானத்தை நிறைவு செய்ய முடியாது. ஏன்னா எல்லா பொறுப்புகளும் குடும்பத்தினுடைய தலைவிக்கு இருப்பதனால அந்த பொறுப்பு மிக்க தாய் போல அந்த போருக்கு கிளம்பும்போது எல்லா படைகளையும் அழைத்து கொண்டு போகும்போது எல்லாருமே ஒரு பொறுப்பான கன்னியர்களாக போருக்கு கிளம்புறாங்க. அந்த போருக்கு கிளம்பி அவங்கள எல்லாரும் சேர்ந்து அழிச்சாதான் அவங்கள அந்த அசுரன்களை அழிக்க முடியுன்றதுக்காக எல்லாரும் தயாராக போய் கொண்டிருக்கிறார்கள். அதே போல தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் பெண்களுடைய நிலைமையும் அப்படி தான் இருக்குது. எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியிருக்குது, உறவினர்களை திருப்திப்படுத்த வேண்டியிருக்குது, விருந்தினர்களை உபசரிக்க வேண்டியிருக்குது, பெற்ற பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பை கல்வி அறிவை கொடுக்க வேண்டியுள்ளது, கணவன்களை சமாளிக்க வேண்டியிருக்குது. சில பேர் குடிகாரன்களாக இருந்தாக்கா அவங்க வந்து ஒரு 500 ரூபா சம்பாதிச்சா ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா தான் குடும்பத்தில் கொடுப்பாங்க, மீதி 400 ரூபாய் அவங்க செலவுக்கு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சின்ன குடும்பம், பெரிய குடும்பம்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சமாளித்து ஒரு குடும்பத்தை வழி நடத்தி போகணுன்னா அந்த இல்லத்தரசிகளால் தான் முடியும். அதுபோல தான் நம்ம வைணவி தேவியும். அதனால் இந்த வைணவியை வந்து பாடும்போது எப்படி பாடுவார்கள் என்றால், ஓம் நாராயண ரூபிணி போற்றிவோம், ஓம் கருடன் சுமக்கும் கருணையே போற்றிவோம், ஓம் சியாமல வண்ண செல்வியே போற்றுவோம், ஓம் தாமரை தாங்கும் தாயே போற்றுவோம், ஓம் மா பழம் கொண்ட மா மகள் போற்றுவோம், ஓம் கரங்கள் நான்கால் காப்பாய் போற்றுவோம், ஓம் கருடன் பறக்கும் கொடியாய் போற்றுவோம். அந்த எப்பவுமே போருக்கு போகும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கொடியை ஏந்தி போவாங்க இல்லையா? அப்போ சேர சோழ பாண்டியர்கள்லாம் போகும்போது அந்த வில் கொடி, மீன் கொடி, அது மாதிரி அவங்கவுங்க கொடியை ஏற்றின்னு போனாங்க இல்லையா? அது மாதிரி இவங்க கருடன் பறக்கும் கொடியை ஏந்தி செல்கின்றார்கள். சங்கினை செங்கையிற் கொண்டாய் போற்றிவோம். செங்கை என்றால் உன்னுடைய செம்மையான கைகளில் இந்த சங்கை ஏந்தினாய் போற்றிவோம். சக்கர படையும் தரித்தாய் போற்றிவோம். சிவனுக்கு அந்த சூலத்தை ஏவினால் அது சீக்கிரம் அந்த சூலத்தை ஏவ மாட்டார் அவர். இவங்க ரொம்ப அளவுக்கு மீறி ரொம்ப பிரச்சனைகள் தொந்தரவுகள் கொடுக்கும்போது இனி வேற வழியே இல்லைன்ற போதான் சிவன் அந்த சூலத்தை ஏவுவார். அந்த ஏவுகின்ற சூலமானது அவர்களை தாக்கி அழித்து விட்டு தான் திரும்பி வரும். அதுபோல Vishnu வும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சக்கரத்தை விட மாட்டார். அவரும் பொறுமையாக இருப்பார். கம்சனை வந்து எத்தனை தடவை அசிங்கப்படுத்தி பேசுகிறப்ப கூட பொறுமையாக இருந்து கடைசியாக தான் அழிக்கிறார் இல்லையா? அதுபோல் இந்த சக்கரத்தை அவர் வலது கரத்தில் சுற்றி ஏவி விட்டாருன்னா அந்த சக்கரம் போய் அவங்கள கழுத்தை அறுத்து தனியாக போட்டுட்டு தான் திரும்பி வந்து அவருடைய விரலில் உட்காரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சக்கர படையும் தரித்தாய் போற்றிவோம். ஓம் வரத கரத்தால் வழங்குவாய் போற்றிவோம். வரத கரத்தால் என்றால் இடது கையில கரம், வலது கையில அபயகரம். அபயம் அடைந்தோர் களிப்பாய் போற்றிவோம். தர்ம சக்கரம் தாங்குவாய் போற்றிவோம். வானவர் போற்றும் வைணவி போற்றிவோம். வானத்தில் உள்ள தேவர்கள்லாம் போற்றக்கூடிய வைணவியே போற்றிவோம். அறத்தின் நாயகி அருள்வாய் போற்றிவோம். தர்மத்தின் நாயகியே நீங்க எங்களுக்கு நல்ல வரத்தை அருள்வாய் போற்றிவோம். மரணம் தீர்க்கும் சரணே போற்றிவோம். மரணம் எங்களுக்கு வந்தால் கூட அதையெல்லாம் சில பேருக்கு தீர்க்கும், சில பேர் எல்லாம் போயிட்டு தான் வரணும். அதனால மரணம் தீர்க்கும் சரணே போற்றிவோம் என்று அன்னை வைணவியை போற்றி துதிப்பார்கள். அடுத்தது நம்ம சுயம்பு அம்மாவுக்கு வரலாம். சுயம்பு அம்மாவுக்கு சிறுதானியத்தில், சிறுதானியன்றது உங்களுக்கு ரொம்ப பரவி வரக்கூடிய ஒரு தானிய வகை. அந்த காலத்துல கேழ்வரகுல கூழ் குடித்தா ஒரு கேவலமாக நினைப்பாங்க. டேய் அவன் வீட்டில் கூழ் குடிக்கிறான்டா, அவன் 3 வேளையும் கூழ் தான்டா அவன் வீட்டில் அப்படின்னு பேசுவாங்க. அடுத்தது அப்போல்லாம் அரிசி சோறை பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். சோளத்தில் தான் சோளத்தை வேக வைத்து சாப்பிடுவாங்க. சோள மாவை அரைத்து பலகாரங்கள் செய்து சாப்பிடுவாங்க. கம்பில் பலகாரங்கள் செய்து சாப்பிடுவாங்க. கம்பு சாதம் சாப்பிடுவாங்க. இப்போ கூட கிராமங்களில் கேழ்வரகு மாவையும் கம்பையும் போட்டு அரைச்சி கம்பங்கூழுன்னு ஒன்று சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும், வாய்க்கு ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கு சத்து கொடுக்கிறதாக இருக்கும். அடுத்து சாமை, சோளம், இந்த கம்பு, தெனை, கேழ்வரகு இதெல்லாம் தான் வந்து சிறுதானியங்கள். இந்த சிறுதானியங்களில் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுன்னு இப்போ நிறைய பெரிய பெரிய ஹோட்டலில் கூட சாமை பொங்கல், வரகு சாதம், வரகு சாதம்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். நானே தினமும் வீட்டில் வரகு சாதம் தான் சாப்பிடுவேன் காலையில். வரகு, அடுத்தது சாமை, அப்புறம் கேழ்வரகு கூழ் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், நல்லது. அந்த காலத்துலலாம் ரொம்ப நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த சிறுதானியங்களை உணவாக கொண்டு இருந்ததுனால தான். என்னைக்கு சோறு சோறுன்னு வந்து சோத்தையே சாப்பிட ஆரம்பித்தோமோ, அரிசியிலே எல்லாம் காலையில் டிஃபன் இட்லி அரிசி, மத்தியானம் சாப்பாடு அரிசி, அடுத்தது ராத்திரிக்கு டிஃபன்னு தோசை அரிசி, இப்படி இந்த அரிசியே நம்மளை ஆட்கொண்டு விட்டது. அப்படி இல்லாமல் நம்மளாம் மாற்றி மாற்றி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதுவும் இல்லாமல் இப்போ சர்க்கரை வியாதி 80% பேர் மேல்களில் சர்க்கரை வியாதி இருக்குது. சர்க்கரை வியாதியை குறைக்கணும்னு சொன்னால் இந்த சிறுதானியங்க உணவுகளை நம்முடைய உணவு பழக்கத்தில் சேர்த்து கொண்டால் உடலுக்கு மிகவும் நல்லது. ஆகவே அந்த சிறுதானியத்தை காப்பாக சுயம்பு அம்மாவுக்கு அணிந்திருக்கின்றார்கள். அடுத்தது இந்த அம்மாவினுடைய அலங்காரம், அந்த வாகனம், சுயம்பினுடைய அலங்காரம் தரிசிக்கும் போதே ஒரு சக்தி நமக்கு தோன்றுகிறது. அப்படிப்பட்ட வைணவியை நாம் வணங்குவோமாக. அடுத்தது சிறுகதைக்கு போகலாமா? சிறுகதையில் ரொம்ப பெரிய கதையெல்லாம் இல்லை, அன்றாட ஒரு நிகழ்வை தான் உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். ஒரு தம்பதியர் புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி போனாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் குடி போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் குடித்தனம் செய்யும்போது டெய்லி என்ன பண்ணுவாங்க, காஃபி போட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுன்னு ஜன்னல் வழியாக பார்ப்பாங்க. பார்க்கும்போது கீழ் வீட்டு டிரைவரு காரை தொடச்சின்னு இருப்பார். அப்போ இந்த கணவன் சொல்லுவான், இந்த டிரைவருக்கு பாரு, காரை சுத்தமாகவே துடைக்க தெரியல, எங்கே பார்த்தாலும் அழுக்காக இருக்குது, அங்கே விட்டுட்டு இங்கே விட்டுட்டு துடைக்கிறான், நல்லாவே சுத்தமாக வச்சுருக்க மாட்டான் அப்படின்னு அப்படி சொல்கிறார். இந்த மனைவியும் அதை கேட்டுக்கின்னு கம்முன்னு இருக்கிறா. இதே போலவே ரெண்டாவது நாளும் அதே போல் காப்பி குடிச்சிட்டு அந்த ஜன்னல் வழியாக பேசுகிறாங்க. அதே டிரைவர் அந்த நேரத்தில் அவனும் அவன் வர நேரத்துக்கு வந்து வண்டியை தொடச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்பவும் இவன் கணவன் வந்து சொல்கிறான், இன்றைக்கி கூட ஒழுங்காக துடைக்கிறான் பாரு, ஒரு நாள் கூட ஒழுங்காக துடைக்க மாட்டேன்றான்னு அடுத்த வீட்டுக்காரனை பற்றி இவன் கவலைப்பட்டுன்னு இருக்கிறான். அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது, அப்பாடா இன்றைக்கி தான்ப்பா சுத்தமாக துடைச்சிருக்கிறான் அப்படின்னு. அட நீங்கள் வேறு வாயை மூடுங்க, நான் நம்ம வீட்டு ஜன்னலை தொடச்சேன் அது பளிச்சுன்னு தெரியும், அந்த கார் சுத்தமாக இருக்கிறது தெரியுது, நீங்கள் என்னடான்னா அவனையே போய் குறை சொல்லின்னு இருக்கீங்க. நம்ம வீட்டு ஜன்னலை முதல்ல நம்ம சுத்தம் பண்ணுவோம், அப்புறம் அவங்கள குறை சொல்லுவோம். அது மாதிரி சொல்லுவாங்க. முதல்ல முதுகில் இருக்கிறவங்க அழுக்கு உனக்கு தெரியாது, அடுத்தவனுடைய உடல்ல இருக்கிற அழுக்கு உனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பவுமே நமக்கு நம்மிடம் இருக்கின்ற பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் எதுனா தப்பாக இருந்தால் அதை நம்ம திருத்திக்க மாட்டோம், அடுத்தவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். அது ரொம்ப தப்பு. நீ மற்றவங்களை குறை சொல்லாத இரு, அது யாரும் உன்னை கேட்க போகிறதில்ல. ஆனால் பெரிய உபதேசம் பண்ணிட்டு நீ அது மாதிரி நடக்காமல் இருந்தால் ரொம்ப அது ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சின்ன பிள்ளைங்களை கூட நீங்கள் போய் பாருங்கள், ஏதாவது புத்திமதி சொல்லுங்கள், நீ முதல்ல ஒழுங்காக இருப்பா, நான் அப்புறம் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஐக்கியூ, ரொம்ப அறிவுத்திறன் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்கக்கிட்ட புத்திமதி கொள்ளும்போது நாம் முதல்ல அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு அம்மா போய், இவன் வந்து எப்போ பார்த்தாலும் இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான் சொல்லும்போது சொல்கிறாரு, சரி நீ போயிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வா, நான் சொல்கிறேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்துடுறாங்க. 10 நாள் கழித்து வந்த பிறகு அந்த பையன்கிட்ட, தம்பி இனிமேல் நீ இனிப்பு சாப்பிடாத அப்படின்றாரு. ஐயா இதை சொல்கிறதுக்கு நீங்கள் ஏன் 10 நாள் கழித்து வர சொன்னீங்க, அன்றைக்கே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஏம்மா நானே இனிப்பு சாப்பிட்டுன்னு இருக்கேன், நான் அதை விட்டுட்டு அப்புறம் தானே அந்த பையனுக்கு சொல்லணும், அதனால் 10 நாள் கழிச்சு வான்னு சொன்னால் நான் 10 நாளுக்குள்ளே அந்த இனிப்பெல்லாம் விட்டுட்டேன், இனிப்பு சாப்பிட்றதை விட்டுட்டேன். இப்போ நான் அவனுக்கு சொல்கிறதுக்கு தகுதியானவன், அதனால் நான் சொல்கிறேன் புத்திமதி அப்படின்னு சொன்னார். அதுபோல் நாம் முதல்ல ஒழுக்கமாக நடந்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நாம் புத்திமதி சொல்லணும். கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், அதாவது தன்னுடைய குறையை முதல்ல தீர்த்துக்கிட்டு அடுத்தது மற்றவங்களுடைய குறையை சொல்ல வேண்டும். ஆகையால் குறை சொல்கிறதுன்றது ரொம்ப ஈஸி, ஆனால் அதை கடைபிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் யோசனை பண்ணி மற்றவங்களுக்கு, ஏன்னா சொல்லுவாங்க அட்வைஸ் தான் ரொம்ப சீப், எந்த காசு பணமா அட்வைஸ்னால் தாராளமாக யாருக்கு ஒன்றா அட்வைஸ் பண்ணலாம். அதனால் நாம் அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் ஒழுங்காக அதில், இப்போ ஒரு குடிக்காரன் வந்து அடுத்தவங்களுக்கு குடிக்காதீங்க அப்படின்னு போதனை பண்ண முடியுமா? முடியாது. அதனால் தன் குறையை முதல்ல போக்கி கொண்டு அடுத்த பிற மற்றவர்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய கருத்து. நாளை உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது omsakthi.
சின்னஞ்சிறு பெண்ணாகி சீர்மருவூர் மகளாகி கண்ணங்கரிய கயல்விழியால் கார்மேக கூந்தலுடன் தன்னந்தனி ஆட்சி தரணியிலே செய்து வரும் முன்னம் முளைத்தவளே முழுமுதலே வணங்குகிறோம். சின்னஞ்சிறு தானியங்கள் சிறப்பாக உன் மேனியெங்கும் வண்ணம் பல பேசும் வகையாக மேனியெங்கும் எண்ணம் பல போல ஏற்றிருக்கும் இனியவளே. மண்ணின் வளம் போல மகிழ்ந்திருக்கும் மாமணியே. பொன் செய்யும் பூமியில்தான் பொன்னாக மணிமணியாய் நன் செய்யும் தானியங்கள் நலமாக விளைந்து வரும். அளவில் சிறியவை ஆனாலும் அளவில்லாத நன்மை செய்யும். அதனால்தான் அன்னையும் சிறுதானிய காப்பணிந்தாள். அன்னையவள் கொண்ட சிறுதானிய காப்பு காண்போர் அனைவருக்கும் களிப்போடு ஒளி பிறக்கும். தானியங்கள் தரணியெங்கும் தாராளமாய் விளையட்டும்.
வாணிபங்கள் உலகெங்கும் வளமோடு சிறக்கட்டும். மேனியெல்லாம் தானியங்கள் மிக பூசி மகிழ்ந்தவளே, காணிழலே காவியமே கண்மணியே ஓவியமே, வாழ்ந்திடுவாய் வாழ்ந்திடுவாய் வாழ்வரசி Parasakthi, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடூழி வாழியவே. நீல நிற திருமேனியில் ஜொலிக்கும் ரத்னாபரங்கள் அணிந்து சகல செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கும் வைஷ்ணவியே போற்றி. அழகிய தாமரை கண்கள் விரிய புன்முறுவல் பூத்த நகையினளாய் ஸ்ருங்காரம் தவழும் வண்ணம் அமர்ந்துள்ள நாராயணியே போற்றி. 16 பேறுகளும் கிடைக்கப் பெற்று வாழ்க்கை வனப்பும் வாளிப்புமாக மாற அருட்பார்வை வழங்கிடும் கருட வாகன காரிகையே போற்றி. அருள்மிகு திருமுடியில் ரத்ன கிரீடம் சூடி அபயகரம் காட்டியருளி சங்கு சக்கரம் கதை தாங்கி காட்சி தரும் ஷியாமல வர்ணம் உடையவளே போற்றி. திருக்கழுத்தில் வனமாலை அணிந்து பொலிவு கொண்ட பேரழகாய் நறுமணம் விரும்பியாய் பக்தர்தம் நலம் விரும்பியாய் அருள் வழங்கும் பவானியே போற்றி. தங்கமும் தங்கமான குணங்களும் தந்து நேர்மறையான விளைவுகளால் எம் லட்சியங்களை அடைய அருள் செய்யும் துர்காம்பிகையே போற்றி. மன இறுக்கம் நீக்கி இனிய குடும்பம், பதவி, சகல சௌபாக்கியங்கள், வளமான வாழ்வும் சுபிட்சம் வழங்கி வைஷ்ணவியாய் அருள் பாலிக்கும் ஆதி Parasakthi யே போற்றி போற்றி. தாயே நின் பொற்றாமரை பாதங்கள் போற்றி நின்றோம். சரணம் அம்மா, சரணம் சரணம்.
பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் அம்மா, அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் அம்மா. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 12 2024 வரை. அனைவரும் அன்னை Adhiparasakthi வீற்றிருக்கும் கருவறையின் உள்ளே சென்று நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம்.
நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை Adhiparasakthi க்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். www.omsaktiamma.org என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிடேகம் நேரலையில் காண மேல்மருவத்தூர் சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. ஓம் சக்தி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.